எளியோனாகிய என்னையும் அன்பினால் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பான நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 260வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 261வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், மிதிலை பருவம், பரசுராமன் காலம். ராமன் தனது வீரத்தை பரசுராமனுக்கு காட்டும் வண்ணமாக திருமாலின் சர்க்கம் என்ற வில்லில் இருந்து பாணம் ஒன்றை விண்ணை நோக்கி எய்தலும் பரசுராமன் அது கண்டு அஞ்சுதலும். பாடல் எண் 261. வில்வளைத்து நாணேற்றி வீரத்தை காட்டியவன் வல்லமையை எதிர் நின்றோன் வலிமைக்கு காட்ட எதிர் வெல்லும் ஓர் அம்பெடுத்தே விண்ணோக்கி மீட்டினனே நில்லா அக்கணை வரவே நின்றோன் அச்சம் ஈட்டினனே. இதுவே அந்த 261வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வில்வளைத்து நாணேற்றி வீரத்தை காட்டியவன் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், பரசுராமன் தன்னிடம் கேட்டுக்கொண்டபடியே தனது வீரத்தை நிரூபிக்கும் வண்ணமாக ராமனானவன் பரசுராமன் கொடுத்த திருமாலின் வில்லினை தனது கையில் வாங்கியது மட்டுமன்றி மிகவும் வலிமை வாய்ந்த அந்த வில்லினை தனது கரங்களுக்கு இடையே வைத்து அதில் நான் என்னும் கயிற்றினையும் கட்டி தனது வீரத்தை நிரூபித்தது மட்டுமன்றி வல்லமையை எதிர் நின்றோன் வலிமைக்கு காட்ட தனது வல்லமையை மேலும் உறுதிப்படுத்தி மெய்ப்பிக்கும் வண்ணமாக அதை தனக்கு எதிரே நின்றவனாகிய பரசுராமனுக்கு காட்டும் விதமாக எதிர்வெல்லும் ஓர் அம்பெடுத்தே விண்ணோக்கி மீட்டினனே. எதிர்வெல்லல் என்னும் எதிரியை வெல்லுதல் அல்லது இலக்கை தவறாமல் அடைதல் என்னும் தன்மை மிக்க ஒரு பாணத்தை எடுத்து விண்ணோக்கி குறிபார்த்தவாறே எய்தான்.
நில்லா அக்கணை வரவே நின்றோன் அச்சம் ஈட்டினனே. அவ்வாறாக ராமன் விண்ணை நோக்கி எய்த அந்த கணையானது விண்ணை நோக்கி செல்வது போல தோன்றினாலும் எய்தவரின் எதிர்ப்புறம் இருப்பவரை நோக்கி விரைந்து சென்று அவரையே இலக்காக கருதி எங்குமே தடைபட்டு நிற்காமல் அந்த இலக்கினை நோக்கி சென்று தாக்கும் தன்மை படைத்தது என்பதால் அத்தகைய தன்மை கொண்ட அக்கணையானது தாம் எதிர்பார்க்காத விதத்தில் தன்னை நோக்கி பாய்ந்து வந்ததை கண்டவாறு அங்கே நின்று கொண்டிருந்த பரசுராமனானவன் அக்கணையால் தனது உயிருக்கு ஆபத்து வரும் என்று உணர்ந்ததால் மிகுந்த அச்சத்தை அடைந்தான். இதுவே அந்த 261வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 262வது பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை அடுத்த தொடரில் காணலாம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.